இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனால நமக்கு சுகமளிக்க முடியும், நம்மளை ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னு நம்மள நிறைய பேர் நம்புகிறோம். அவரிடம் வல்லமை இருக்குது அப்படிங்கிறத நாம் சந்தேகப்படவே இல்லை. அவரே இந்த பிரபஞ்சத்தை முழுவதும் சிருஷ்டித்தாரு. இது எல்லாத்தையும் நாம் நம்புகிறோம், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் இப்போ நமக்கு சுகமளிக்க விரும்புகிறாரா அப்படிங்கிறதுல தான் நாம் கேள்விக்குறியாக நிற்கிறோம். இன்றைய வேத வசனம் நிரந்தரமாக உங்களுக்கு அதை புரிய வைக்குது. அவர் உங்களுக்கு சுகமளிக்க விரும்புகிறாரு, உங்களை விடுதலையாக்க விரும்புகிறாரு, உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறாரு. இயேசு தங்கிட்ட வந்த ஒருவருக்கு கூட சுகமளிக்கவில்லைன்னு வேதாகமத்தில் நம்ம பார்க்கவே இல்லை. அவங்க எல்லாரையும் அவர் சுகமாக்கினார் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. ஆனால் நீண்ட காலத்திற்கு முன்பே அற்புதங்களின் நாட்கள் முடிஞ்சிட்டன என்று உங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கலாம். இயேசுவின் நாட்களிலையும் ஆதி அப்போஸ்தலர்களின் நாட்கள்லையும் நிகழ்ந்த அற்புதங்கள் இன்றைக்கு நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யாராவது உங்ககிட்ட சொல்லி இருந்திருக்கலாம். இல்லை நீங்களே கூட யோசிக்கலாம், அப்பெல்லாம் செங்கடல் இரண்டாய் பிளந்து நின்றுச்சு, ஆனா இன்றைக்கு அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு உங்க இருதயத்துல கூட சில நேரங்கள்ல கேள்வி வரலாம். ஆனா இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த சத்தியத்தை நாம அறிஞ்சு கொள்ளணும். அற்புதங்களின் நாள் அப்படின்னு ஒரு நாள் எப்போதுமே இருந்ததில்லை. தேவன் அற்புதங்களின் தேவனாதான் இருக்கிறாரு. அவர் எப்போதுமே அற்புதங்களின் தேவன்தான். அதனால இப்பொழுதும் ஜீவனோடு இருக்கிற தேவன் உங்க நடுவுல அற்புதம் செய்யறதுக்கு வல்லவரா இருக்கிறாரு. ஆகையால தேவனே இது உமக்கு சித்தமானால் அப்படின்னு ஜெபிக்காதீங்க. மாறாக தேவனே என்னை சுகமாக்குவது உம்முடைய சித்தங்கிறது எனக்கு தெரியும், என்னை விடுதலையாக்குவது உம்முடைய சித்தம்னு எனக்கு தெரியும், என்னை ஆசீர்வதிப்பது உம்முடைய சித்தம் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்க.
விசுவாச நிலையில நின்று ஜெபியுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க கொடுத்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும் அப்பா நீங்க அறிவீங்கப்பா. எல்லாருக்கும் நன்மை செய்பவரா நீங்க இருக்கிறமைக்கா நன்றி. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் இன்றைக்கு நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். இயேசு தாங்கிட்ட வந்த எல்லாரையும் சுகமாக்குனாரு. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்ன சுகமாக்குவது உம்முடைய சித்தம் அப்படிங்கிறது வேத சத்தியத்தின் மூலமாக, விசுவாசத்தின் மூலமாக நாங்கள் நம்புகிறோம்ப்பா, விசுவாசிக்கிறோம்ப்பா. எங்களுடைய எதிர்பார்ப்போம் நீங்கள் நிறைவேற்ற முடியும்ப்பா. ஆமேன். நீங்கள் எங்களுக்காக ஆயத்தமாக வச்சிருக்கிற சுகம் அப்படிங்கிற நன்மையை இன்றைக்கு நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறோம்ப்பா. ஆமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இதை அறிக்கை செய்யுங்க. நீங்கள் சுகமாக இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய சித்தம். நீங்கள் ஐஸ்வர்யவானாக இருக்கணும், சகல விதமான ஆசீர்வாதங்களும் நிறைஞ்சு இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய சித்தம். நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் வேலை பார்க்குற இடங்கள்ல, நீங்கள் குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் செல்வாக்குடையவர்களாக இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய சித்தம். இன்றைக்கு அந்த சித்தத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுற அளவுக்கு நீங்கள் உங்கள் விசுவாசத்தை, உங்கள் இருதயத்தை தேவனை நோக்கி திருப்புங்க. அதே தேவன், அற்புதத்தின் அதே தேவன் தான் இன்றைக்கும் இருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் துதிக்கும்போது எரிகோ மதிலை தூள் தூள் ஆக்குன அதே தேவன் தான் இன்றைக்கு உங்க கூடையும் என் கூடையும் இருக்கிறாரு. அப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மதில் போன்ற பிரச்சனைகளை நாம தேவனை துதிக்கும்போது தூள் தூள் ஆக்க முடியும். நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகளை உடைக்க முடியும். நமக்கு பூட்டப்பட்ட கதவுகளை திறக்க முடியும். செங்கடல் இரண்டாய் பிளந்து நின்றுச்சு. இன்றைக்கு அதே தேவன், அதே தேவன், அதே அற்புதத்தின் தேவன் உங்க கூடயும் என் கூடயும் இருக்கிறாரு. அப்போ நம்ம நடுவில் அதே அற்புதத்தை அவர் செய்ய ஆசைப்படுகிறாரு. அமேன். வாஞ்சையோடு இருக்கிறாரு. உங்களையும் என்னையும் சுகமாக்கி ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளை எப்படி வாழ வச்சாரோ அதே மாதிரி வாழ வைக்கணுங்கிறது அவருடைய வாஞ்சையா இருக்குது. நாம நம்முடைய இருதயத்தை விசாலமாக்கணும். சிலுவையில நடந்த பரிமாற்றத்தை அறிந்து கொள்ளணும். தேவன் நமக்காக திட்டமிட்டு வைத்திருக்கிறத வாஞ்சியோடு விருப்பத்தோடு எதிர்நோக்கி இருக்கணும். அவரு இஸ்ரவேல் ஜனங்களை கானானை நோக்கி, பாலும் தேனும் நிறைஞ்ச கானானை நோக்கி வழி நடத்தினாரு. அவரு கூப்பிடும்போதே அங்க இருக்கிற எல்லா எதிரி ஜனங்களையும் விரட்டி ஜெயித்து அந்த தேசத்தை உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கூட பத்து பேரை கானான் தேசத்துக்குள்ள வேவு பார்க்கறதுக்காக அனுப்பும்போது அங்க ரெண்டே ரெண்டு பேரு, யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் இந்த தேசத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லாருடைய இருதயத்திலையும் அங்க இருக்கிற மனுஷங்க இவ்வளவு பெரியவங்க, அவங்க கஷ்டம், அவங்கள ஜெயிக்கிறது நாம கஷ்டம், அவங்க முன்னாடி நம்ம வெட்டுக்கிளிகள் மாதிரி இருக்கிறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சூழ்நிலைய மட்டும்தான் பேசினாங்க. தேவனை குறித்து பேசலை. நாம நிறைய நேரங்கள்ல இப்ப கூட அப்படிதான் இருக்கிறோம். ஏதோ உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், உடனே அந்த நோயா இருக்கலாமோ, இந்த நோயா இருக்குமோ, நமக்கு அவ்வளவுதான் மாத்திரை சாப்பிடுவோமோ, என்னெல்லாமோ இருதயத்துல நெகட்டிவா யோசிக்கிறோம். பணம் காசு எல்லாவற்றை குறிச்சுமே நமக்குள்ள ஒரு பயங்கரமான சந்தேகம் இருக்குது. எதையுமே நம்ப முடியாம தேவையில்லாத கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம ரொம்ப நம்முடைய வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா தேவனை நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தேவன் எவ்வளவு பெரியவருங்கிறத நோக்கி பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லாம ஆகிரும். உங்களுக்கு ஒரு பெரிய வீடு வேணும், கார் வேணும், இந்த மாதிரி ஆசை இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் விட பெரிய ஆசைகளை உங்களை குறித்து தேவன் வச்சிருக்கிறாரு. ஆமேன். அவரு உங்களை குறித்து வச்சிருக்கிற திட்டத்துக்கு நேராக நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க, அவ்வளவு ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சு கொள்வீங்க. நாம் அதை குறித்து யோசிக்கிறது கூட இல்லை, ஆனால் தேவன் நம்மளை குறித்து யோசிக்கிறாரு. ஆமேன். அவர் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறாரு. இந்த பிள்ளை எப்போ என்கிட்ட வரும், எப்போ என் கூட பேசும்னு நம்ம ஒவ்வொருத்தரை குறிச்சும் அவருடைய நோக்கம் ஏக்கமாக இருக்குது. ஆமேன். அவரை நோக்கி நாம் பார்க்கணும்னு அவர் ஆசைப்படுகிறாரு. ஹல்லேலூயா. இருக்கிற பிரச்சனைகள், பிசாசின் கிரியைகள், இது மேல எல்லாம் நம்முடைய கண்களை வைக்காம எல்லாவற்றையும் விட பெரிய தேவனை நோக்கி நம்முடைய கண்களை வைப்போம். ஆமேன். யோசுவாவும் காலேபும் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தா கூட, எத்தனை வருஷமா இருந்த கூட, இதே பிரச்சனை வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்க அழிந்து மாண்டு போயிருந்தா கூட, ஆனா இன்றைக்கு உங்க கூட இருக்கிறவர் பெரியவர். அமேன். அந்த பிரச்சனையை விட அவர் பெரியவர். உங்க கடன் பிரச்சனையை விட, உங்க நோயை விட, உங்க பிள்ளையின் திருமண தடைகளை விட, குழந்தை பாக்கிய தடைகளை விட, வேலை பார்க்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட, குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையை விட, உங்க கணவனுடைய கெட்ட தகாத உறவுகளை விட, அமேன், எல்லாவற்றையும் விட தேவன் பெரியவர். உங்களுடைய பிள்ளைகளின் கீழ்ப்படியாமையை விட, உங்க பிள்ளை மொபைல் ஃபோனுக்கும் கேமுக்கும் அடிமையா இருக்கலாம், ஆனா அந்த பிரச்சனையை விட தேவன் பெரியவர். அமேன். உங்களுடைய கண்கள் தேவன் மேல் நோக்கமா இருக்கட்டும். இன்றைக்கு நிச்சயமா தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறாரு. அமேன். அற்புதத்தின் நாள் அப்படின்னு ஒன்று இல்லை, இன்றைக்கே. அமேன். இதை நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே தேவன் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறாரு. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல நான் கொடுக்குறேன்ப்பா. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமா அதே தேவன், அமேன், பழைய ஏற்பாடுல நாங்க பார்க்கிற அதே தேவன், அற்புதங்களின் தேவன் நீங்க இருக்கிறீங்கிறத இன்றைக்கு நிரூபிங்க ஏசப்பா. அமேன். ஒரு பிள்ளை கூட அப்பா வெறுமையா இருக்கக்கூடாதுப்பா. ஒவ்வொருத்தருக்கும் அப்பா அற்புதங்களை நீங்க செய்யுங்கப்பா. நிச்சயமான அற்புதங்களை இந்த பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள போகிறாங்கங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. அமேன். இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களையும் நீக்குங்கப்பா. இன்று இரவு தூங்கும்போது சந்தோஷமா தூங்க வைங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், சேவனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.